ஐயா, நான் போரூர் ஐயா கூட சேரேன். நான் வந்து ஜனவரி மாசத்துல இந்த விநாயகர் சதுர்த்திகளுக்கு ஏழைகளுக்கும் மக்களுக்காக வேண்டி புடவை, சட்டை, வேஷ்டி எல்லாமே நான் பண்றேன். ஆனா என்னால முடிஞ்சதை நான் பண்ணி தரேன். என்னோட காசு எல்லாம் மக்கள்கிட்ட வாங்குறேன், மக்கள்கிட்ட கொடுக்குறேன். ஆனா இல்லையோட கடன் வாங்கி கூட நான் மக்களுக்கு செய்யறேன். செஞ்சுட்டு கூட நான் அப்புறமா மக்கள் தருவாங்க, நான் கடன் வாங்கி கொடுத்துக்கிறது. நான் இதனால ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு வந்தாங்க, மாங்காடு இன்ஸ்பெக்டர் அம்மா வந்தாங்க. எல்லா மக்களுக்கும் அன்னம் போட்டாங்க, எல்லா மக்களுக்கும் புடவையும் கொடுத்தாங்க. மக்கள் சந்தோஷமா போயிட்டு இருக்காங்க ஐயா. என்னை வெளிப்படையா கொண்டு வந்ததுக்கு ராஜ் வெட்னிஸ்ல செந்தில் ஐயா தான் மக்கள்கிட்ட கொடுத்து என்னை பேரும் புகழுமா வாங்கி கொடுத்தது செந்தில் ஐயா தான் ஐயா, ராஜ் வெட்னிஸ்ல.
ஐயா, இப்ப இங்க வர்றவங்க பொறுமையா இருக்கணுமா, எப்படி இருக்கணும்?
நான் எவ்வளவோ கண்டுபிடிச்சு பார்த்து காலையில கத்தி கத்தி பாக்குறேன், பொறுமை இருக்க மாட்டாங்க, எல்லாம் அர்ஜென்ட் பண்றாங்க. சில பேர் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன். என்ன சொல்றேன், எல்லாம் எத்தனை பேர் வந்தாலும் புடவை கண்டிப்பா இருக்குமா, யாருக்கும் இல்லைன்னு சொல்ல மாட்டோமா அப்படின்னு தான் சொல்லி தர்றேன். இப்ப எல்லா மக்கள் கொடுத்தாச்சு. சில மக்கள் சாப்பிட்டாங்க, சில மக்கள் நீ சாப்பிடாம உட்காந்துருக்காங்க. மக்களை பாக்கணுங்க. சரி, சாப்பிட்டுட்டு அந்த ரூம்ல போய் எல்லாம் அண்ணா குடிக்கிறோம், அண்ணா அந்த குழம்பு குடிச்சுக்கோங்க.
இப்ப கூச்சப்படுறவங்க இருக்கிறாங்க.
இதெல்லாம் கோஷம் கிடையாது, இதெல்லாம் கிடையாது, கோஷம் கிடையாது. எப்ப இருந்தாலும் அவங்க நான் சொல்லிக்கிறேன், இது உங்க கோயில், உங்க சாப்பாடு, உங்க இதுமா அப்படின்னு சொல்லிக்கிறேன். என்னது கிடையாது, உங்களுக்கு சொல்லிக்கிறேன். மக்கள்கிட்ட உங்க சொத்து, உங்க சாப்பாடு, உங்க கோயிலும் அது என்னது இல்லாம அப்படின்னு தான் சொல்லிக்கிறேன் மக்கள்கிட்ட எல்லாமும். அதே மாதிரி மக்கள் வர்ற மக்களை வந்து வழி அவங்க வழின்னு எடுக்கிறது இல்லை, என்னோட வழின்னு சொல்லிதான் மக்கள் இருக்கிற வழியை நான் எடுக்கிறேன்.
இப்ப எவ்வளவு மக்களுக்கு எவ்வளவு கிளியர் ஆகும்? 100%?
நான் பாதி குறைச்சு தருவேன். ஏன்னா 10 வருஷம் 5 வருஷம் வழியெல்லாம் பாதி குறைச்சு தருவேன், பாதி இருக்கும். வீட்டுல நான் எண்ணெய் போட்டு இந்த மாதிரி பண்ணுனா குறையும், இல்லைன்னா குறையாத மாதிரி தெளிவா எத்தனையோ வீடியோல போட்டுருக்கேன். இப்பயும் அதே தான் சொல்றேன், பாதி வழி குறையும், பாதி வழி இருக்கு. நீங்க வீட்டுல படிக்கணும். குறையில என்ன கேள்வி கேட்கலாம், ஏன் குறைய மாட்டேங்குது கேள்வி கேட்கலாம், வாழ்த்து சொல்றேன்.
இப்ப தீய சக்தி உடம்புல இருந்தா எங்க வந்தா ஓடுமா ஓடாது?
தீய சக்தி இருக்கும். தீய சக்தி இருக்கிற போது என்ன பண்ணணும், வெளியே இருக்கிறோம், இங்க வராது. கோயிலுக்கு அடுத்து இந்த மாதிரி இல்லை, எல்லா கோயிலையும் தீய சக்தி வராது. அதுக்கு அழிவுகளை வந்தா தான் இங்க வரும். எனக்கு ஐயா காட்டி தருவது நான் மாத்திரம் நான் சரி பண்ணி கொடுத்துருவேன்.
இப்ப எந்தெந்த ஊர்ல இருந்து வராங்க? கூட பேசாதீங்க மாமா, பேசாதீங்க. ரெடி.
எல்லா ஊர்ல இருந்து வராங்க, எந்த ஊர்ல இருக்க சொல்ல முடியாது. எனக்கு எந்த ஊர் ஆக முடியுது. கர்நாடகா வராங்க, சும்மா இருந்து வராங்க, பெங்களூரு, தூத்துக்குடி, கர்நாடகா, திருநெல்வேலி, எல்லா இடத்து ஊர்ல இருந்து மக்கள் வந்து நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அதனால மக்கள் என்னை தேடி நம்பி வராங்க. ஐயாட்ட போனா சரியாகுமா, எங்கெங்கயோ போறோம் சரியாக மாட்டேது, நம்ம ஐயாட்ட போனா சரியாகும்னு சொல்லி மக்கள் வராங்க என்கிட்ட.
நீங்க யார் வீட்டுக்கெல்லாம் போறது உண்டா?
நான் முன்ன போனேன், அங்க போன ஒரு வீட்டுல போன ஒரு 500 கொடுத்தாங்க, 1000 ரூபா கொடுத்தாங்க. ஓ, நம்ம போறதுனாலதான் 500 1000 தருவாங்க, நம்ம காசால ஆசைப்பட்டுருவோம், இந்த காசுக்காக போகக்கூடாதுன்ட்டு. ஏம்மா இனிமேல் இங்க வாங்க, உங்க பிரச்சனை தீர்த்துன்னு போறது கிடையாது இப்ப.
இப்ப பொம்பளைங்களுக்கு திருப்தி இருக்குதா? இங்க வந்து சேலை எல்லாம் கொடுக்குறீங்க.
ஆமா,
சில பேர் கலர் பிடிக்கலன்றாங்க, சில பேர் மாத்திக்கிறேன்றாங்க. மன நிறைவு இருக்கா இல்லையா?
ஐயா, என்னோட மனைவி பத்தி கூட சொல்றேன், மற்றவர்களை பத்தி பேசுறேன். என்னோட மனைவிக்கு என்னதான் நான் செஞ்சாலும் குறை சொல்றதான் செய்வாங்க. அதனால மக்களுக்கு என்னதான் செஞ்சாலும் மக்கள் குறை சொல்ற மக்கள் தான் வருவாங்க. வச்சு ஏதோ நம்ம கொடுத்தாங்க புண்ணியத்துக்கு சந்தோஷம்னு படுத்துற மக்கள் எந்த மக்கள் இல்லை.
இப்ப இல்லாதவங்க சில பேர் வந்துட்டு திரும்பி
இல்ல இல்ல திருப்பி போல, திருப்பி எல்லாம் நல்லா திருப்தியோட வாங்கிட்டு திருப்தியோட இருக்காங்க. யாரும் திருப்பி போனது இல்லை.
பொறுமை இல்லாதவங்க போயிடுவாங்க.
எல்லாம் கொஞ்சம் கத்த போக மாட்டாங்க, இருந்து வாங்கிட்டு தான் போனாங்க. யாரும் பொறுமை எல்லாம் இல்லாம இல்ல, கொஞ்சம் கத்துவாங்க. நம்ம நிக்கிறோமே, புடவை இல்லாம போயிருமே, புடவை தருவாங்களா தமிழ். நான் சொன்னேன், எத்தனை பேர் வந்தாலும் இந்த போரூர் ஐயா கோயிலை பொறுத்த அளவுக்கு புடவை எல்லா மக்களுக்கு தருவேன்னு தான் சொல்லிக்கிறேன்.
ஐயா, புடவைக்காக வந்த கூட்டமா இல்ல வலிக்காக வந்த கூட்டமா?
வலிக்கு வந்தது இருக்கு, புடவை வாங்கி தாய் குலத்துக்காக நான் புடவை தரிச்சு நெட்ல போட்டுக்கிறேன். அதுக்காக நான் தப்பா சொல்ல உங்களை என்னுடைய சகோதரி மாதிரி அவங்க நான் வருஷம் வருஷம் கொடுப்பேன். அதே மாதிரி சகோதரிகளை வாங்காம நான் உங்களுக்கு புடவை தரேன்னு தான் சொல்லிக்கிறேன். ஒழிச்சு எனக்கு புடவைக்கு அவங்களுக்கு தான் தவிர அவங்க தப்பா சொல்ல மாட்டேன். என்னுடைய சகோதரிக்கு நான் கூப்பிட்டு தரேன்.
இப்ப ஆண்கள் என்ன ட்ரெஸ் போட்டு வர்றோம், பெண்கள் என்ன?
ஆண்கள் வந்து கை வலி இடுப்பு வலின்னா வேஷ்டி கட்டி வாங்கன்னு சொல்றேன். உடனே பேண்டை மாட்டி வந்துடுறாங்க. நான் முட்டிக்கு மேல தேய்க்க முடியல, அதுல சுத்தமா வலியும் போகாது. நான் எத்தனையோ வீடியோல போட்டுருக்கேன், இந்த மாதிரி வேஷ்டி கட்டி வாங்க ஜென்ஸுக்கு, நான் கொஞ்சம் வலியை குறைச்சி தரேன்னு சொல்லிக்கிறேன். சில பேர் கட்டிட்டு வராங்க, சில பேர் பேண்டை மாட்டி வந்துடுறாங்க. நான் என்ன சொல்ல முடியும்? ஒன்றும் சொல்ல முடியல.
இப்ப நீங்க குடுக்கறது மருந்தா இல்ல மண்ணா?
மண்ணு, இதோடைய மண்ணு திருநாமம் கன்னியாகுமரி சாமி தோப்புல தரம்பகுதியில இருந்து எடுத்து வந்துக்கிறேன். இந்த நம்முல சூனியம் மந்திரம் பேய் பிசாது ஏவல் எல்லாம் நம்பி நாம ஐயா நாராயணான்னு இப்படி நம்பி வச்சிட்டனால எல்லா பிரச்சனையும் தீரும். நோயில எந்த நோயா இருந்தாலும் இந்த மண் எடுத்து வாயில போட்டு தண்ணியை குடிச்சா அத்தனை நோயும் தீரும். நம்பி செஞ்சாங்கன்னா நடக்கும், நம்பிக்கை இல்லைன்னா அது நடக்காது.
எல்லா மதத்துக்காரங்களும் வர்றாங்க.
வரணும் அல்லா மதம் ஒண்ணுன்னு நினைக்கிற வச்சு பிரிக்கிறது இல்லை என்கிட்ட எப்பயுமே. எனக்கு அல்லா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி தான் நான் கூட்டு போயிட்டு மதத்தை பத்தி நான் பேச மாட்டேன். எல்லா மக்களும் ஒண்ணா வாங்க, ஒன்னா வேலை செய்யணும். எந்த ஒரு இந்த அம்மாவோட வந்துட்டாங்க, எல்லா மக்களும் நிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சொல்றது எல்லாம் நம்மளுடைய சொந்தம் பந்தம்னு சித்திடுறேன்.
இல்லையா, சில பேர் நாம வச்சா சில பேர் வைக்க கூடாது.
இல்ல நாம வைக்கிறாங்க, அவங்க சில பேர் வெளியில போறப்ப அழிச்சுக்கிறாங்க, அழிச்சுக்க மாட்டேன். ஆனா இங்க வந்து நாம வைப்பாங்க, வெளியில போனா அழிச்சுக்க மாட்டேன்.